இளைஞர் பஜனை சமாஜத்தின் வீதி பஜனை 30 நாளும் சிறப்பாக போயின்னு இருக்கு. பாதி தாண்டியாச்சு, போயின்னு இருக்கு. இன்றைக்கி ஸ்ரீ கார்டனில் பந்தக்கால் முகூர்த்தம் ஆகுது. நம்ம ரெகுலராக நம்ம தொடர்ந்து பிச்சைவாத்தியாரோட தலைமையில் இங்கே என்னென்ன பூஜையெல்லாம் நடந்துட்டுருக்கு. பந்தக்கால் முகூர்த்தம் ஆக போகுது. பந்தக்கால் முகூர்த்தம் ஆகி இளைஞர் பஜனை சமாஜம் பஜனை தொடர்ந்து போயின்னு இருக்கு. ராதா கல்யாணம் இங்கே தான் ஸ்ரீ கார்டனில் தான் நடக்க போகிறது. எல்லாரும் வந்திருந்து இளைஞர் பஜனை சமாஜத்தை எல்லாம் வல்ல ராதாகிருஷ்ணரோட பேரருளுக்கு பாத்திரமாக உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என கேட்டேன். இப்போ பந்தக்கால் முகூர்த்தம் நடந்துருக்கு. பிச்சைவாத்தியாரோட தலைமையில் நடந்துருக்கு. ரொம்ப அற்புதமாக நடந்துட்டுருக்கு. பக்த கோடிகள்லாம் 9 மணிக்கு மேலே வச்சதுனால எங்கள் மெம்பர்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்றபடி எல்லாம் நல்லா இருக்குது. ஆமாம், மாமி ஸ்ரீகார்டன் மரவாடி அரசு மாமி ஸ்ரீகார்டன் அந்த மாமியோட பெருமுயற்சியால் இந்த இடம் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துன்னு வரா. அதுதான் பெரிய பாக்கியம். இதுமாரி இடத்துல இடம் கிடைக்கிறதே கஷ்டம் எங்களுக்கு. தொடர்ந்து இளைஞர் பஜனை சமாஜத்தை மாமியும் மாமாவும் எங்களுக்கு விஆர்என் சன்ஸ் மாமியும் மாமாவும் ஆதரித்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. எல்லாம் ராதாகிருஷ்ணருடைய பேரருள் தான். இப்போ பந்தகால் முகூர்த்தம் ஆக போகுது, பூஜை நடந்துட்டுருக்கு. ராதேகிருஷ்ணா. ராஜாய நமஹ.
ஐயா.
ஆஹா, வாங்க வாங்க. விக்னேஸ்வரமூர்த்தி கி, ராதாகிருஷ்ண குஞ்ச விகார லாலி கி ஜெய். கார்த்தி. ராதே கிருஷ்ணா. எடுத்துக்கோ சாமி. கார்த்தி எடுத்துக்கோ மாமிக்கு.
அங்கே வந்து நீங்கள் கையை
ராதாகிருஷ்ண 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 ராதா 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 ராதாகிருஷ்ண ராதாகிருஷ்ண ராதிக ரோஜா ஆனந்த ராதாகிருஷ்ண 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 கோபிகா.
கையெடுத்து, கையெடுத்து, கையெடுத்து. ஆ, ஆகட்டும், ஆகட்டும்.
இல்லை, இல்லை. இல்லை, இல்லை, கரெக்டாக.
அது சரியாக இருக்கும். அவர் உள்ளே வச்சுட்டேல்ல, அவ்வளோதான். பந்தக்கால் முகூர்த்தம் வெகு சிறப்பாக இளைஞர் பஜனை சமாஜம் வருஷாந்திர பஜனோத்சவ நிகழ்ச்சியின் சார்பாக இன்று வெகு சிறப்பாக பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது ஸ்ரீ கார்டனில். அவ விஆர்என் சன்ஸ் மாமா மாமி எல்லாரும் நமக்கு இதுக்கு எப்பொழுதுமே வருஷா வருஷம் அது கேட்கவே வேண்டாம், எங்களுக்கு பேருதவி பண்ணிட்டு இருக்கா. அது பாக்கியம். எல்லோரும் நல்லா இருக்கணும். அந்த ராதாகிருஷ்ணர் பேரருளை இந்த வேளையிலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ராதாகிருஷ்ண குஞ்ச விகார லாலிகி ஜெய்.